بسم الله الرحمن الرحيم. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. أشهد أن لا إله إلا الله وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد. அன்புக்கினிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, கடமையான இஷாவுடைய தொழுகையை நிறைவேற்றிவிட்டு இந்த விடத்தில் நாம் எல்லாம் இஸ்லாமிய மார்க்க உபன்யாசத்தை கேட்பதற்காக வேண்டி அமர்ந்து கொண்டிருக்கிறோம். அல்ஹம்துலில்லாஹ். அன்புக்கினிய ஈமானிய உறவுகளே, இன்றைய சமூகத்தில் மனிதன் என்கின்ற அடிப்படையில் மனிதனுக்கு இருக்க வேண்டிய அடிப்படையான சில அம்சத்தை கடந்து இன்றைய மனித சமூகம் ஓடி சென்று கொண்டிருக்கிறது என்று சொல்லலாம். ஏனென்று சொன்னால், மனிதனாக இருக்கிற ஒருவனுக்கு மனிதாபிமானம் என்கின்ற ஒன்று இருக்க வேண்டும். மனிதத்துவம் கொண்டிருக்கின்ற ஒருவன் மற்ற மனிதனை எவ்வாறு நடத்த வேண்டும், எவ்வாறு அவனோடு நடந்து கொள்ள வேண்டும், ஒரு சமூக வாழ்விலே சமூகத்தோடு இணைந்து செல்லுகிற பொழுது அல்லது குடும்பத்தை தாண்டி வெளியில் வருகிற பொழுது எப்படிப்பட்ட பிரச்சனைகளை நாங்கள் சந்திக்க வேண்டியிருக்கும், அந்த சந்தர்ப்பத்திலே இஸ்லாம் என்ன வழிகாட்டல்களை தந்து அதை எவ்வாறு கையாளுமாறு சொல்லி இருக்கிறது என்று நாம் பார்க்கிற பொழுது அடிப்படையான சில வார்த்தை பிரயோகங்கள் எங்களுடைய நாவிலிருந்து அதிகமாக வந்து கொண்டிருப்பதை பார்க்கிறோம். குறிப்பாக உறவுகள் பிரிந்து கிடப்பதற்கும் நெருங்கிய உறவுகள் சிதறி போயிருப்பதற்கும் இன்றைய ஜனாசா இல்லங்களில் கூட கலந்து கொள்ளாமல் உறவுகள் விரிசலடைந்து போவதற்கும் இபாதத்தோடு ஒன்றித்திருக்கிறார்கள், சமூகத்தோடு ஒன்றித்து செல்கிறார்கள், குடும்ப உறவிலிருந்து மிக தொலைவில் சென்று விட்டார்கள். இதற்கான காரணம் என்கின்ற என்ன என்று அலசி ஆராய்கின்ற பொழுது இறுதியாக வந்து இருக்கின்ற ஒரு இடம்தான், இவர் இந்த காரியத்தை செய்தார், எனக்கு இவர் இப்படி செய்தார், இவர் என் வாழ்வில் இப்படியான ஒரு சம்பவத்தை நிகழ்த்தி இருக்கிறார், இவருக்கும் எனக்கும் எந்த வகையான தொடர்பும் இனிமேல் கிடையாது. யாராவது சமரசத்தை ஏற்படுத்துவோம் என்று போனாலும் அவர்களிடத்தில் மாறி கேட்கின்ற முதலாவது கேள்வி, அவர் எனக்கு என்ன சொன்னார்னு உங்களுக்கு தெரியுமா? உங்களுக்கு சொல்லியிருந்தா தெரிஞ்சிருக்கும்.
நான் வாழ்க்கையிலே என்ன மாட்டேன், உயிர் போற வரைக்கும் மன்னிக்க மாட்டேன், மறக்க மாட்டேன். இந்த வார்த்தை பிரயோகத்தை சொல்லி சொல்லி சொல்லியே எந்த அளவுக்கு என்று சொன்னா, ஒரு பள்ளிவாயல் நிர்வாகம் மற்ற பள்ளிவாயல் நிர்வாகத்தோடு அந்த நிர்வாகம் எங்களது பள்ளிவாயலுக்கு இதை செய்திருக்கிறது, மன்னிக்க மாட்டோம், கடைசி வரையும் சேர்ந்து போக மாட்டோம் என்று சொல்லுகிற அளவுக்கு இன்று மார்க்கம் பேசப்படுகின்ற, மார்க்கத்தை எடுத்து சொல்லுகின்ற இடத்தில் இருப்பவர்களுடைய உள்ளத்தில் கூட இப்படியான ஒரு மோசமான சூழ்நிலை வந்திருப்பதற்கு அடிப்படை காரணம், ஏன் மன்னிக்கோணும், என்னத்துக்காக வேண்டி மன்னிக்கோணும் என்கின்ற கேள்விக்கு விடை தெரியாததுதான் அடிப்படையான காரணம். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹு தஆலா சொல்கிறான், முஃமின்களை பற்றி, சுவனவாசிகளை பற்றி சொல்லுகிற பொழுது அல்லாஹு தஆலா அடிக்கோடிட்டு சொல்கிறான், அல்லதீன யுஃபூன ஃபிஸ் ஸர்ராஇ வல் ضர்ராஇ வல் காதிமீனல் கைல். இவங்க யாரு தெரியுமா? இவங்க இருக்கிற டைம்லயும் சந்தோஷமா இருக்க போலையும் கொடுப்பாங்க, சந்தோஷம் இல்லாம இருக்க போலையும் கொடுப்பாங்க. வல் காதிமீனல் கைல், கோபம் வரக்கொல அந்த வார்த்தையை பாருங்க, காலிமீனல் கைல் என்று சொன்னா கோபத்தை அப்படியே விழுங்குறது. கோபப்படப்படான்னு சொல்லல, கோபப்படுறது மனிதனுடைய இயல்பு. இந்த கோபத்தாலதான் என்ன நடக்குது? குடும்பம் பிரிஞ்சு போறதும், கேவலம் சின்ன பிள்ளை பிரச்சனைக்கும் அடிபடி குடும்பத்துல சின்ன பிள்ளை பிரச்சனைக்கு அந்த பிள்ளை ரெண்டும் சேர்ந்துட்டு போயிரும். இந்த பிள்ளையுடைய தாய் தந்தை ரெண்டு பேரும் வாழ்க்கை இல்லாம எப்படி இருப்பாங்க? அல்லாஹு தஆலா சொல்றான், வல்லாஹு யுஹிப்புல் முஹ்சினீன். நீங்க இன்னையோனும் மன்னிக்கோணும், அல்லாஹு தஆலா நல்லவர்களைத்தான் நேசிக்கிறான். யார் அந்த நல்லவர்கள்? நல்லவர்கள் கோபப்படுபவர்களை சொல்லல, கோபம்ங்கிற இயல்பு இருக்கும், அப்படி இருந்தும் என்னையோனும் அந்த இடத்தில் நீங்கள் உங்களுடைய கோபத்தை கட்டுப்படுத்தி, அவர்தான் ஏதோ செஞ்சிட்டார், வேற என்ன செய்வோம், நம்ம மன்னிச்சு விடுவோம் என்கிற மனோநிலை வரலன்னு சொன்னா நீங்க முஹ்சினீன் என்கிற பட்டியலுக்குள்ள இணைய மாட்டீங்க, வர மாட்டீங்க. ஒரு லட்சம் காரணம் சொல்லிக் கொண்டு போகலாம். அல்லாஹு தஆலா சொல்கிறான், ஃபமன் அஃபா வ அஸ்லஹ ஃபஅஜ்ருஹு அலல்லாஹ். யாரு மன்னிச்சிட்டான் என்று சொல்லிட்டு சமரசம் செஞ்சிட்டு போறாரோ அவரோட கூலி யார்கிட்ட இருக்கு? அல்லாஹ் கிட்ட இருக்கு. கூலி தேவையா? சமரசத்தோடு இணைந்து போக வேண்டும் என்பதை இந்த அல் குர்ஆனிய வசனம் நமக்கு சொல்லி காட்டுகிறது. அன்புக்கு நீ அல்லாஹ்வின் நல்லடியார்களே, கோபப்பட்டுக்கிட்டு ஏதோ ஒன்றை தூக்கிக்கிட்டு மோசமான வார்த்தையை பேசிக்கிட்டு அடாவடித்தனம் செய்வதில் இஸ்லாம் வீரத்தை சொல்லவில்லை. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, லைஸ ஷதீது பிஸ்ஸுரா அடிபடிப்பட்டு அந்த போர்ல கலந்து கொண்டு குத்துச்சண்டையில வென்றுட்டு வாரானே, இவன் இல்ல உண்மையான வீரன். யாரு வீரன் தெரியுமா? இன்னம ஷதீதுல்லதி யம்லிகு நஃப்ஸஹு இந்தல் கலப். கோபப்படக்குள்ள உங்களோட உள்ளத்தை உங்களால கட்டுப்படுத்த முடியுமா? நீங்க தான் யாரு? மிகப்பெரிய சக்தி வாய்ந்த பலசாலி என்பதை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார். இப்ப இதுக்குள்ள இருக்கிற நான் உட்பட எல்லார்ட்டையும் ஒரு கேள்வியை கேட்கலாம். சொல்றதுக்கு லேசா தான் தெரியும். எப்படிப்பட்ட பிரச்சனை தெரியுமா? அது சின்ன புள்ளன்னு பார்க்காம ஏசினார், பெத்த வாப்பாண்டு பார்க்காம ஏசினார், பச்சை புள்ளைக்கு இப்படி ஒரு அநியாயம் செஞ்சார், கத்திய தூக்கிட்டு வெட்ட வந்தாரு. வளவு பிரச்சனை, காலா காலமா கட்டிக்கிட்டாண்ட வளவு விட்டுருவோமா? நாங்க மையத்துக்கும் போக மாட்டோம். இப்படி எல்லாம் எவ்வளவோ காரணம் சொல்லிட்டு போற நம்ம ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வரலாற்றை கொஞ்சம் யோசிச்சு பார்த்திருக்கோமா? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க எப்படியான சூழ்நிலைகளில் எல்லாம் தன்னுடைய கோபத்தை கட்டுப்படுத்தி இந்த இஸ்லாமிய வளர்ச்சிக்காக வேண்டி போராடி இருக்கிறார்கள்ங்கிறத நாங்க ஞாபகப்படுத்தி பார்த்திருக்கிறோமா? அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு அன்ஹு நமக்கு தெரியும், ரசூலுல்லாஹ்வோட வெரி க்ளோஸ் ஃப்ரெண்ட். இவருடைய மகள் தான் யாரு? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மனைவி. இந்த எல்லா காரணத்தையும் தாண்டி ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் மீது அவதூறு பழி ஒன்று சுமத்தப்படுது. நமக்கெல்லாம் தெரியும் எவ்வளவு பெரிய வரலாறு, எவ்வளவு கேவலமான ஒரு பழி அது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மனைவி மீது ஜானியா, விபச்சாரி என்கின்ற ஒரு அவதூற யாரு பரப்புறாரு? மிஸ்தா. யார் இவரு? அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அவங்களோட சோத்தை சாப்பிட்டுட்டு அவர் கொடுக்குற காசை வச்சு செலவழிச்சுக்கிட்டு இவ்வளவு வேலையும் பார்த்து கொண்டு இருந்த இவரு அபூபக்கர் சித்திக் அவருடைய சொந்த மகளை பத்தி அவதூறு சொல்றார். சொன்ன உடனேயே இந்த தகவல் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காது வரைக்கும் வருகுது. ரசூலுல்லாஹ் மறைவான ஞானமற்றவர், உண்மை போய் தெரியாது, அது ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹாவாக இருக்கலாம். நபி அவங்க கொஞ்ச நாளாக ஆயிஷா அல்லாஹ்வோட பேசவே இல்லை. ஆயிஷா ரலியல்லாஹு அவங்களுக்கும் கவலை, அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அவங்களுக்கும் கவலை. ரசூலுல்லாஹ் இந்த மகளை பத்தி இப்படி நினைச்சிட்டாங்களே, நினைக்க வச்சது யாரு? நினைக்க வச்சது யாரு? இந்த கதையை ஊரெல்லாம் பரப்பி விட்டவர் யாரு? அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹுடைய அடிமை, தனக்கிட்ட வேலை செஞ்சவர். அப்பதான் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, இதோட என்ன முடிஞ்சு, உனக்குரிய எந்த சன்மானங்களோ பிரயோசனமோ செலவழிக்கிறதோ முடிஞ்சு.
என்று சொன்ன உடனேயே அல் குர்ஆனிய வசனம் வருகிறது. அல்லாஹு தஆலா சொல்கிறான், வல் யஃபு வஸ்ஃபஹு வல் யஃப்ஸஹு அலா துஹிப்பூன ஐ யக்ஃபிரல்லாஹு லக்கும். நீங்க இப்படி சொல்றீங்களே, இவங்களை மன்னிச்சு விட்டு போட்டு இவங்களோட பரஸ்பரமாக இருந்து போட்டு நீங்க ஏன் அப்படி ஆகக்கூடாது என்று போட்டு அல்லாஹு தஆலா அடுத்தது அவர்கிட்ட கேட்கிறான், என்ன தெரியுமா? அலா துஹிப்பூன ஐ யக்ஃபிரல்லாஹு லக்கும், அல்லாஹு தஆலா உங்களை மன்னிக்கணும் என்று நீங்க விரும்ப மாட்டீங்களா என்று சொன்ன இந்த வசனத்தை கேட்ட உடனேயே அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு அவர்கள் அழுது கொண்டு தேம்பிக் கொண்டு ஓடி வருகிறார்கள். வந்து சொல்றாங்க, பலா வல்லாஹி இன்னா நுஹிப்பு அன் தக்ஃபிர லனா என்று சொல்லி போட்டு, நாங்க அல்லாஹு தஆலா எங்களை மன்னிக்கணும் என்று விரும்புகிறோம். இதெல்லாம் ஒரு அற்பமான விஷயம். அற்பமான விஷயமா இது? தன்னுடைய பிள்ளைய ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மனைவியை பற்றி அவதூறு ஏற்றுக்கொள்ளலாமா? இப்படியான விஷயம் நமக்கு நடந்திருக்கா? இதை விடுங்க, ஏகப்பட்ட வரலாறு இருக்குது, எல்லாத்தையும் சொல்லி முடிக்க இடம் போதாது. அன்பார்ந்தவர்களே, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் 8 ஆண்டுகள் மதீனாவுல போய் இருந்து போட்டு தான் மக்கா வெற்றிக்கு என்ன வாராங்க. அதுக்கு இடையில நிறைய சம்பவங்கள் நடக்குது. உஹதுடைய போர் நமக்கு தெரியும். பத்ருடைய போர்க்களத்தில் அல்லாஹு தஆலா எங்களோட சமூகத்துக்கு வெற்றியை கொடுக்கிறான். இதுல கோபமடைந்த குறைஷி காவிர்கள் உஹதுடைய போர்க்களத்துல 2ல் 1 பார்க்கணும் அப்படின்னுட்டு வாராங்க. வந்த இடத்துல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சிறிய தந்தை ஹம்சா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கடும் நெருக்கமானவர் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களோட. ஹிந்தினால் என்ன செய்யப்படுறார்? அம்பு எய்யப்பட்டு, மர்மஸ்தானத்தில் அம்பு எறியப்பட்டு, கொலை செய்யப்பட்டு, சின்ன பின்னப்படுத்தப்பட்ட அந்த உடல் இருக்கிறது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தேம்பி தேம்பி அழுகிறார்கள். ஹம்சா ரலியல்லாஹு அவர்களை நினைத்து தேம்பி தேம்பி அழுகிறார்கள். நபி அவங்க தூக்கி வச்சு கொண்டு கதறாங்க. அது எந்த அளவுக்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய உள்ளத்தை பாதித்திருக்கும். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, இப்படிப்பட்ட ஹிந்த் கடைசியில் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்கிறார். எப்ப தெரியுமா? மக்கா வெற்றிக்கு பிறகு இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்கிறார். இவர் பழிவாங்கணும் என்ற நோக்கத்திலே எல்லாம் இதை செய்யல. இருந்தாலும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மிக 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 நெருக்கமானவர் ஹம்சா ரலியல்லாஹு அவர்கள். நபி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உள்ளம் ஏற்றுக்கொள்ளல, கடுமையான கவலை. மக்கா வெற்றிக்கு பிறகு ஹுனைன் யுத்தம் இடம்பெறுகிறது, தாயிப் கைப்பற்றப்படுகிறது. ஹிந்து ஓடி போய் அங்க தாயிப்ல இருந்து போட்டு திரும்ப நபி அவர்களுக்கு செய்தி அனுப்புகிறார். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க என்ன மன்னிப்பாங்களா? நான் எவ்வளவு மோசமான வேலை பார்த்து தெரியுமா, மன்னிப்பாங்களா என்று சொன்ன உடனே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, லா ரஹ்மத்தில்லா, அல்லாஹ்வுடைய அருள்ல நீங்க என்னங்கிறாதீங்க, அல்லாஹ்வுடைய அருள் கிடைக்காது, கிடைக்காம போயிரும் என்று சொல்லி நீங்க எதையும் யோசிச்சிடாதீங்க. அல்லாஹு தஆலா மன்னிப்பவன், மன்னிப்பவர்களை விரும்புவன் என்று சொல்லி ஹிந்த் அவர்களுக்கு அனுமதி கொடுக்கிறார்கள் உள்ளே வருவதற்கு. ஆனா ரசூலுல்லாஹ்வோட மனம் கேட்கல. ரசூலுல்லாஹ் அப்போ சொல்றாங்க, என்ன தெரியுமா, நீங்க இன்னைக்கு முன்னுக்கு வராதீங்க, நீங்க வந்தீங்க என்று சொன்னா எனக்கு ஹம்சா ரலியல்லாஹு அவர்களுடைய ஞாபகம் எனக்கு கண்முன்னே வருகிறது, அவருடைய உடல் சின்னாபின்னப்படுத்தப்பட்டது கண்முன்னே வருகிறது, என் உள்ளம் ஏற்றுக்கொள்ளவில்லை, ஆனா மன்னிச்சிட்டேன். என்ன சொல்றாங்க? மன்னிச்சிட்டேன். இப்படி ஒரு சம்பவம் நமக்கு நடந்துச்சா நம்மளோட வாழ்க்கையில? மன்னிக்க மாட்டேன், கடைசி வரையும் மன்னிக்க மாட்டேன் என்று சொல்றதுக்கு இப்படி ஒரு சம்பவம் நடந்துச்சா? அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, இதைவிட மோசமான ஒரு சம்பவத்தை சொல்லி முடிக்கிறேன். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் கேட்கிறார்கள், உஹதுடைய போர்க்களம் நபி அவர்களுடைய பல்லுடைக்கப்பட்டு ரத்தம் வழிகிறது, கவலையோடு கொண்டிக் கொண்டிருக்கிறார்கள். ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் வந்து கேட்கிறார்கள், யா ரசூலல்லாஹ், இன்றைய இந்த உஹதுடைய போர்க்களத்தில் நாம் அடிபட்ட இந்த நாளை விட, உங்களுக்கு இரத்த காயம் ஏற்பட்டிருக்கின்ற இந்த நாளை விட மோசமான ஒரு நாள் இருக்கிறதா யா ரசூலல்லாஹ் என்ற உடனேயே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஆயிஷா, ஒரு நாள் இருக்குது, அந்த நாளை நான் என் வாழ்வில் மறக்கவே மாட்டேன். என்ன நாள் தெரியுமா? நான் மக்காவில் இருந்து என்னுடைய நெருக்கமான மக்காவை விட்டு தூரப்படுத்தப்பட்டு விரட்டப்படுத்தப்பட்டு தாயிஃபுக்கு வருகிறேன். தாயிஃபுடைய வீதியில் வைத்து கல்லால் இளைஞர்களை கொண்டு வெறியப்பட்டு நான் கடுமையாக காயப்படுத்தப்பட்டு என்னுடைய தலையிலிருந்து ரத்தம் என்னுடைய காலில் வழிகிறது, என்னுடைய செருப்பையும் காலையும் இணைக்கின்ற இடத்திலே இரத்தம் இருக்கிறது, செருப்பில் கால் அப்படியே ஒட்டி கொள்கிறது. இதை விட எந்த அளவுக்கு ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, தாலப் என்று சொல்லக்கூடிய ஒரு இடம் வரும் வரைக்கும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஞாபகமே இருக்கவில்லை என்கின்ற அளவுக்கு கடுமையான அடி. ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, இதை விட கஷ்டம் இல்லை இந்த உஹதுடைய போர்க்களத்துல நான் வாங்கின அடி. நான் ஏன் இதை சொல்றேன்னு சொன்னா, இப்படி காயப்பட்டு வேதனைப்பட்டு அடிபட்ட இந்த சந்தர்ப்பத்தில் கூட ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே மலைக்கு பொறுப்பான மலக்கு வந்து கேட்டாரே, என்ன கேட்டாரு? யா ரசூலுல்லாஹ், ஓம் என்ற ஒரு வார்த்தை சொல்லுங்க, இந்த இரண்டு மலைகளுக்கு இடையிலும் இந்த சமூகத்தை அப்படியோ நசுக்கி விடுறேன். என்ன ஒரு சூழ்நிலையில் நபி அவங்க உஹதுக்கு பிறகுதான் இந்த சம்பவத்தை சொல்றாங்க, உள்ளத்தை கடுமையாக காயப்படுத்திய சம்பவம் அப்படின்னு. இந்த இடத்தில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன சொன்னாங்க தெரியுமா? இவங்கல்ல, இவங்களுக்கு பின்னுள்ள இவர்களுடைய சந்ததியினர் அல்லாஹு தஆலாவுக்கு இணை வைக்காமல் வணங்கக்கூடும், அல்லாஹு தஆலாவை நேசிக்க கூடும், மன்னிச்சு விடுங்கப்பா.
இவ்வளவு காயப்பட்ட துன்பப்பட்ட இந்த நிலையில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மன்னிக்கிறார்கள் என்று சொன்னா நமக்கு மன்னிக்கிறதுக்கு என்னப்பா பிரச்சனை? நமக்கு மறைக்கிறதுக்கு என்ன பிரச்சனை? என்ன குறைஞ்சிட போகுது? எதுவுமே குறைய போவதில்லை. அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, ஏன் மன்னிக்கணும்? உறவு பிரியும். ஏன் பள்ளிக்கு வாரம்? சொர்க்கத்துக்கு போகணும். ஏன் சதக்கா செய்யறோம்? அதே சொர்க்கத்துக்கு போகணும். தொழுக டைமுக்கு நடக்குது, நோன்பு பெர்ஃபெக்டா செய்யப்படுகிறது, எல்லா இபாதத்தையும் செஞ்சு போட்டு மன்னிக்கிறங்கிற ஒரு சிம்பிளான ஒரு விஷயத்தை செய்யாம லா யதுகுலுல் ஜன்னத காத்திஉன், எல்லாத்தையும் செஞ்சு போட்டு சொர்க்கத்துக்கு போகணும். ஆனா ஒரு பிளாக் இருக்கு. என்ன பிளாக் இருக்கு? உறவுகளை துண்டித்திருப்பவர் சுவனம் நுழைய மாட்டார். அதனால இல்ல போலாம் என்கிற ஒரு மனநிலையில் இருக்கிறோம். அன்பார்ந்தவர்களே, இந்த சிந்தனையிலிருந்து சற்று மாறி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நிறைய சம்பவம் இருக்குது. இந்த சம்பவங்களை எங்களுடைய உள்ளத்தில் எடுத்து இந்த அளவுக்கெல்லாம் நம்ம வாழ்க்கையில அடிபடலையே, இந்த அளவுக்கெல்லாம் நம்ம வாழ்க்கையில கஷ்டப்படலையே, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே உஸ்வத்துன் ஹஸனா ஆன முன்மாதிரி இருக்கிறது. எல்லா கோபத்தையும் தாபங்களையும் மோசமான வார்த்தைகள் நமக்கு பேசியிருக்கட்டும், ஏசிருக்கட்டும், ஏன் அடிச்சிருக்கட்டும், அதெல்லாம் ஒரு பக்கம் வச்சு போட்டு யாரோட நம்ம தூரமா இருக்கமோ, யாரோட விரிசலை ஏற்படுத்திருக்கோமோ, எந்த உறவை துண்டிச்சிருக்கோமோ அந்த உறவோட இணைஞ்சி மன்னிச்சு நம்ம சொர்க்கத்துக்கு போறதுக்கு தடையாக இருக்கின்ற இந்த தடைகளை நீக்கி என்னையும் உங்களையும் அல்லாஹு தஆலா சொர்க்கத்தில் நுழைவதற்கு அருள் புரிவானாக. وآخر دعوانا الحمد لله رب العالمين. هذا ما عندي والعلم عند الله. سبحانك اللهم وبحمدك أشهد أن لا إله إلا أنت أستغفرك وأتوب إليك. السلام عليكم ورحمة الله وبركاته.